ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு major replacement Vijay prime time சீரியலில். எஸ், கரண்ட்டாக சிக்ஸ் ஓ கிளாக் டெலிகாஸ்ட் ஆகிற மோதலும் காதலும் சீரியல். எஸ், இங்கே வந்துட்டு நம்மளுடைய ஸ்ரீதேவி அசோக்குமார் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க தான் வந்துட்டு ஹீரோவுடைய அந்த அண்ணா அக்கா ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே இவங்க வந்து இந்த ரோல் வந்து வேற ஒருத்தவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க குவிட் பண்ண போய் தான் வந்து ஸ்ரீதேவி மேம் வந்து எடுத்தாங்க. ஸோ பட் இப்போ வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ரீசன்ஸ்னால இந்த சீரியல் வந்து அவங்க குவிட் பண்ணுறாங்க. எஸ், இப்போ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் கிருத்திகா அவங்க வந்து கமிட் ஆகியிருக்காங்க. எஸ், இவங்க வந்து இதுக்கு முன்னாடி தென்றல் நினைத்தோம் சீரியல் வந்து பண்ணியிருந்தாங்க கண்மணி அப்படின்ற ஒரு ரோலில். இப்போ வந்து அதை தொடர்ந்து இப்போ வந்து மோதலும் காதலும் சீரியலில் ஒரு என்ட்ரி. ஸோ எனவே ஒரு நல்ல ஒரு ஆக்ட்ரஸ், அவங்களோட என்ட்ரி ஆகல நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதே போல் ப்ரெக்னென்ட்டி ப்ரெக்னன்சி லீவுக்காக போகிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுமே நல்லபடியாக குழந்தை பெற்று வரதுக்கு நம்ம சார் ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் இன்னொரு நியூ என்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வந்தி சீரியல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சீரியலில் வந்துட்டு அஹ், நம்மளுடைய ஆக்டர் அருண்ராஜன் கிழக்கு வாசல் சீரியலில் வந்துட்டு அண்ணன் ரோல் பண்ணியிருந்தார் இல்லையா? எஸ், அவர் வந்துட்டு வந்து கம்பேக் கொடுக்குறாரு ஒரு போலீஸ் ரோலில் போல. ஸோ ஆல்ரெடி அவருடைய நியூ சீரியல் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். எஸ், அவர் வந்து சன்ல வந்து கம்பேக் கொடுக்குறாரு. அதே போல வந்துட்டு பிரியமான தோழி சீரியல் ரெண்டாகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக புன்னகை பூவே சீரியல் வந்து வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எஸ், இன்னைக்கு வந்து அஃபிஷியலாக ப்ரோமோமே லான்ச் பண்ணிட்டாங்க. எஸ், அந்த சீரியல் தான் வந்துட்டு இதுக்கப்புறம் ஒன் ஓ கிளாக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய ஒரு பெரிய டிஆர்பி யுத்தமே வந்து சன் டிவி எது பண்ண போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றியும் இந்த நியூ என்ட்ரி பற்றியும் உங்களோட கமெண்ட் அந்த கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.